அண்ணா.
ஆ சொல்லுப்பா.
அண்ணா, ரொம்ப வருஷமா நான் ஒரு பிஸ்னஸ் பண்ணலான்னு ஒரு ஐடியா இருக்குங்கண்ணா. ஆனால் அது ரொம்பவே எனக்கு ஒரு டவுட்டாகவே இருக்குதுங்கண்ணா.
அந்த பிசினஸ் சார்ந்து நீ வேலைக்கு போயிருக்கியா?
ஆ, போயிருக்கேங்கண்ணா.
எத்தனை வருஷமா வேலைக்கு போயிருக்க?
ஒரு த்ரீ டு ஃபோர் இயர்ஸாக நான் போயிருக்கேங்கண்ணா.
ஏ டு இசட் அந்த பிசினஸ் பத்தி நல்லா தெரியுமா?
ஆ, எனக்கு நல்லாவே தெரியுங்கண்ணா.
எந்த பிரச்சனை வந்தாலும் சமாளிக்கிற அளவுக்கு அந்த பிசினஸ் பண்ண முடியுமா?
ஆ, பண்ண முடியுங்கண்ணா என்னால்.
ஆனா யோசிச்சதுக்கு அப்புறம் இதுதான் நம்ம பண்ண போறோம்னு முடிவு பண்ணிட்டோம்னா இறங்கி பண்ணுங்க. முன்ன ஒரு கால் பின்ன ஒரு கால் அப்படின்னு வாங்கல்ல, மின் வச்ச காலை பின் வைக்காதீங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த பிசினஸ் நீ பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா இறங்கி பண்ணுங்க. அதுல என்ன ரிஸ்க் வந்தாலும் நான் சமாளிப்பேன்றது முதல்ல நீங்க முடிவு பண்ணிட்டீங்க. அதுல நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் வச்சிருக்கீங்க. இது அசோசியேஷன் இருந்தாலும் சரி, ஒரு வேலையா இருந்தாலும் சரி, எந்த ஒரு இடமா இருந்தாலும் சரி, நீங்க முன் வச்ச காலை பின் வைக்காதீங்க. ஒரு நம்பிக்கையோட ஒரு இடத்துல இறங்கிட்டீங்க அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்மளோட செயல் தான் அங்க வேணும். சிந்தனை இருக்கக்கூடாது, செயல் தான் முக்கியம். செஞ்சாதான் உங்களுக்கான அவுட்புட் கிடைக்கும். அதனால தம்பி நீங்க நல்லபடியா பிசினஸ் பண்ணுங்க. உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் கான்பிடென்ட் இருக்கு, நான் ஜெயிப்பேன், எனக்கு அந்த நம்பிக்கை இருக்கு அப்படின்னு இருந்தா டக்குன்னு அதை பண்ணுங்க. ஏன்னா உங்க ஐடியாவை இன்னொருத்தர் எடுத்து பண்ணிடுவாங்க. எதையுமே ரொம்ப நாள் யோசிச்சுட்டு இருக்காதீங்க. உங்க சிந்தனை செய்யுங்க, ஆனா அதையே செஞ்சுட்டு இருக்காதீங்க. செயல்ல இறங்குங்க, செயல்படுத்துங்க, வெற்றி அடையுங்க. நன்றி.